வணக்கம், நான் உங்கள் தாரா. இது அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம் பதினொன்று. அக்னி வீட்டில் இல்லாத சமயத்தில் அவனிடமிருந்து தப்பியோட நினைத்த வைதேகி சாமர்த்தியமாக தப்பிச் சென்றுவிட துரதிருஷ்டவசமாக அக்னியிடம் மாட்டிக்கொண்டாள். அவளை கையும் களவுமாக பிடித்த அக்னியோ அவளை இழுத்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். அவளை படுக்கையில் தள்ளி அவளிடம் வலுக்கட்டாயமாக அத்துமீற அவள் மீது தான் கொண்டிருந்த உரிமை மற்றும் காதலை தவறான முறையில் காட்ட முயலவும் ஒரு கட்டத்தில் பாவையோ, உன் சகோதரியிடம் யாரேனும் இவ்வாறு நடந்து கொண்டால் நீ எவ்வாறு பொறுத்து கொள்வாய் என்று ஒரு கேள்வியை தன் அழுகையில் நனைத்து அதில் ஏதோ ஓர் தாக்குதலுக்குள்ளானவன் அவளை விட்டு சட்டென விலகி பின் போதை துள்ள மது அருந்திவிட்டு அறைக்கு வந்து பைத்தியம் பிடித்தவன் போல் கத்திக்கொண்டு தன் துப்பாக்கியை எடுத்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ள முயல வைதேகி அவன் அருகே விரைந்து சென்றிருப்பாள். அவன் அருகே விரைந்து சென்ற வைதேகி, சார் அதை கீழே போடுங்கோ சார், நேக்கு பயமா இருக்கிறது, கீழே போட்டுருங்கோ என்றவாறு துப்பாக்கியை பிடுங்கி தூர வீச அவனோ, என்னடி என்ன இப்போ, அதான் என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டல்ல, நான் இருந்தா என்ன செத்தா என்ன உனக்கு, நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், அதெல்லாம் கேட்க நீ யாரு என்றவாறு கத்தி கொண்டிருந்தான். நல்ல வேளை அவன் போதையில் தன் தலையில் வைக்க பார்த்த குறியை சற்று தாழ்த்தி தரையில் வைத்திருப்பான். அதனால் ஏதும் அசம்பாவிதம் நிகழவில்லை. அவனது உடும்பு பிடியில் சிக்கிக்கொண்டு சார் விடுங்கோ என்று வார்த்தையை முனை முனகி கூறி முடிக்க அப்பொழுதே தான் செய்யும் செயலை உணர்ந்தவன் அவளை விருட்டென்று கீழே விட்டான். தன்னை சில வினாடிகளில் சீர்படுத்தி கொண்டவள் அவன் அருகிருந்து விலகிச் செல்ல முயல அவளின் அருகாமையில் வந்தவன், இனிமே உன் கிட்ட கூட நான் வரமாட்டேன், ஆனா கண்டிப்பா இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படுவ, இந்த அக்னியோட காதல் உனக்கு ஒரு நாள் புரியும், அப்போ தெரிஞ்சுப்ப நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு. எப்படி எப்படி நான் ராட்சசன், நான் மோசமானவன் இல்லை, எனக்கு இப்படிதான் காதலை காட்ட தெரியும், அதை நீ புரிஞ்சுக்காம போனா அது உன் தப்பு, இப்போ நீ பண்ண தப்புக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும், ஆனா அதை நான் கொடுக்க மாட்டேன் என்று போதையில் உளறியவனிடம், சார் நேக்கு இன்னும் உங்களை பார்த்தாலே பயத்துல உசுர் போறது, ஆனாலும் உங்களை காயப்படுத்தணும்னு உங்களை கொலை பண்றதெல்லாம் என்னோட நோக்கம் இல்லை என்று அவள் கூறவும், ஆமா நீங்க தான் ரொம்ப நல்லவங்க, நாங்கள் ரோட்டில் போகிறவனெல்லாம் பிடிச்சி அறுத்து போட்டுட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற வயிற்றுல அடித்து பிழைக்கிறோம் இல்லையா என்றவாறு அவன் கூறவும், அப்படியெல்லாம் இல்லை சார், நீங்கள் எவ்வளோ பெரிய கெட்டவாளாக இருந்தாலும் தண்டிக்கிற உரிமை பகவானுக்கு தான் இருக்கிறது, நோக்கு இல்லை, அதனால உங்களை நீங்களே காயப்படுத்திக்காதேல் என்று அவள் திக்கி திணறி கூறி முடித்தாள். அக்னி ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்தவனாக, அப்படின்னா அப்படிப்பட்ட கெட்டவனை பெருமாளே பார்த்துப்பாரு, நீ விலகி போடி என்றவாறு கத்திவிட்டு அவளை சற்று வேகமாகவே விலக்கிவிட்டு மெத்தையில் பொத்தென்று விழுந்தான். பெண்ணவளோ அங்கேயே அமர்ந்து தன் முழங்காலை கட்டிக்கொண்டு தன் முகத்தை அதில் புதைத்தவாறு விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். அவள் விதியை நினைத்து இப்படி ஒரு கொடூரத்தை அனுபவித்த பின்னும் அவளது மனம் அவன் சாகக்கூடாது என்று ஏன் நினைக்கிறது?
இதற்கு அவளுக்கும் விடை தெரியவில்லை. காரணம், எவ்வளவு மென்மையான பெண்ணாக இருந்தாலும் தன்னிடம் அத்துமீறுபவனை கொன்று புதைக்க வேண்டும் என்ற வெறி உள்ளூர புதைந்திருக்கும். ஆனால் இவளோ சில நிமிடங்களுக்கு முன்னர் தன்னிடம் அத்துமீற முயற்சித்து பின் ஏதோ ஒரு நினைப்பில் எழுந்து சென்று குடித்துவிட்டு வந்து தற்கொலை செய்து கொள்ள சென்றவனை காக்க துடித்தாள். பின்னர் அவனை காப்பாற்றிய நிம்மதியை அவளால் உணர முடிந்தது. அவளது குணம் என்னவோ, தன்னால் யாரும் சாகக்கூடாது, அது தனக்கு தீங்கிழைத்தவனாக இருந்தாலும் சரி என்றுதான் இருந்தது. எனினும் அவள் இப்பொழுது அழுவதோ அவன் மீதிருக்கும் எல்லையற்ற பயத்தினால்தான். ஏதோ ஒரு நம்பிக்கையில் தப்பி பிழைக்க வழி தேடி ஓடினாள். ஆனால் அது இப்படி வில்லங்கமாக முடியும் என்று அந்த சிறு பெண் நினைத்திருக்க மாட்டாள். இவ்வாறே அந்த குளிர் தரையில் நிலவு மகள் பார்த்திருக்க அவள் பாடும் மௌனமான தாலாட்டிற்கு தன்னை மறந்து உறங்கி போனாள் வைதேகி. காலையில் முதலில் எழுந்தது அக்னிதான். எழுந்ததும் அங்கே வெளியே படுத்திருந்த வைதேகியின் முகம்தான் அவனுக்கு தெரிந்தது. அவனை அறியாமல் ஏதோ ஒரு புத்துணர்ச்சி. ஆனால் இதழ்களில் புன்னகை இல்லை. எவ்வளவு நேரம் அவளை இவ்வாறு பார்த்து கொண்டிருந்தான் என்று தெரியாது. எண்ணங்களை வேகமாக திசை திருப்பியவன், இல்ல, இனிமே இவகிட்ட அத்துமீறக்கூடாது, என் காதல் உண்மைதான், அதை புரிஞ்சுக்கிற நேரம் இவளா நம்ம கிட்ட வரணும், இவளை கட்டாயப்படுத்துறதுனால நமக்கு எதுவும் கிடைக்க போறதில்ல. ஆனா என்ன வார்த்தை சொல்லிட்டாவ? ஆனா அந்த வார்த்தை சொல்லும்போது எனக்கு அம்மாவே என்னை வந்து கண்டிக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் என்ன பண்ணட்டும்? அவளை நான் அவ்வளோ விரும்புகிறேன், அதை அவள் புரிஞ்சிக்கவே இல்லைன்னா எனக்கு கோபம் வராதா? ஆனாலும் நேற்று நான் பண்ணது தப்பு தான், அதுக்குன்னு நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன். அவளும் அதுக்கு சமமான தப்பு பண்ணியிருக்கா. வேணும்னா இனி சுத்தமாக அவள் பக்கத்தில் போகாமல் இருக்கேன். கண்டிப்பாக என் காதல் உனக்கு புரிய வரும், மறைமுகமாக இருந்து புரிய வைப்பேன். ஆமாம், எதுக்கு இவ வெளியில படுத்திருக்கா? குளிராது, வாயை திறந்தா அழ மட்டும்தான் தெரியும், மற்றபடி மண்டையில ஒண்ணுமே இல்லை என்று தெலுங்கு டப்பிங்கில் படத்தில் வருவது போல் புரியாத வசனங்களை சம்பந்தமே இல்லாத வரிசையில் பேசிக்கொண்டிருந்தான். முதலில் அம்மாவிடம் பேசினான், பின்பு அவனுடனே பேசினான், சபதம் எடுத்தான், நல்லவன் போல் பேசினான். திடீரென்று அவளை விடவே மாட்டேன் என்றான். இப்பொழுது அவள் மீது அக்கறை காட்டுகிறான். காதல் வந்தால் பைத்தியம் பிடிக்கும் என்பது கேள்விப்பட்டிருக்கும் விஷயம்தான். என்றாலும் இவன் மூலம் நேரடியாக காண்பது சற்று விந்தையாகத்தான் உள்ளது. இவ்வாறே அவன் மனதிற்குள் வசனங்கள் பேசிக்கொண்டிருக்க இங்கே அவளோ கண்களை கசக்கியவாறு எழுந்து அமர்ந்தாள். வெய்யோனின் கதிரொளி அவளது பொழிவிழந்த முகத்தை வருடிக்கொண்டிருக்க, என்னாச்சு, இங்கே எப்படி என்று அவள் யோசிக்க அப்போதுதான் இரவு நடந்த ரணங்கள் எல்லாம் நினைவிற்கு வந்தது. அதை நினைத்தாலே கை கால் எல்லாம் உதறியது வைதேகிக்கு. தன் ஆடைகளை சரி செய்து கொண்டாள். அப்பொழுது சட்டென்று அரை பக்கம் திரும்ப அக்னியும் சட்டென்று அவள் மீதிருந்த பார்வையை திருப்பிக் கொண்டு விரைவாக குளியலறைக்குள் புகுந்து கொண்டான்.
இப்பதான் இவர் எழும்புனாரா? கிட்டையே போக வேணாம், தூரமா நின்று ஆக வேண்டிய காரியத்தை முடிச்சிட்டு போயிருவோம். எதுக்கு வம்பு, விதியை ஒத்துக்கிட்டு வாழ பழகிக்க வேண்டியதுதான் என்றவாறு எழுந்து பக்கத்து அறைக்கு சென்றாள். அவள் தயாராகி கீழே வர அக்னியோ அப்பொழுதே உணவருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தான். அவளை பார்த்தவன் வேகமாக தலையை திருப்பிக் கொண்டு, ரேவதி அக்கா சாப்பாடு என்று கூற,
வைதேகியை பார்த்த ரேவதி.
தாயி நீ வந்துட்டியா, இதோ உட்காரு என்றவாறு அவளுக்கும் உணவை பரிமாற, கடமைக்கென்று அவன் மீது இருக்கும் பயத்தால் இட்லியை அணில் குறிப்பது போல் குறித்து கொண்டிருந்தாள் வைதேகி. இவனோ நான்கு இட்லிகளை ஏதோ தேன் மிட்டாயை விழுங்குவது போல் விழுங்கிவிட்டு எழுந்து கிளம்ப வைதேகிக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மா நேக்கு ரெண்டு இட்லி போதும் அப்புறம் என்று கேட்க, சொல்லு தாயி என்னாச்சு, அப்புறம் ஏன் ஒரு மாதிரி கலப்பா இருக்க, எதையாவது பார்த்து பயந்துட்டியா என்று அவர் கேட்கவும், ம் பார்க்குற இடமெல்லாம் பயமாக தான் இருக்கிறது என்று அவள் என்ன ஓட்டம் புலம்ப அதிலிருந்து வெளியே வந்தவள், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு கொஞ்சம் தலைவலிச்சது அவ்வளவுதான் என்று கூறியவள், அப்புறம் நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு போகிறதா சொன்னேலே, போயிட்டு வந்துட்டீங்களா என்று கேட்கவும், ஆமா தாயி, இன்னைக்கு காத்தால தான் வந்தேன். வீட்டுக்காரர் பேர்ல இருந்த ஒரு நிலம் அது ரொம்ப நாளாவே புறம்போக்கு நிலமாவே கிடந்துச்சு. அதான் தம்பி ஏற்பாடு பண்ண ரெஜிஸ்டர் ஆஃபீஸரை கூட்டிகிட்டு போய் அது என் பேருக்கு பட்டா பண்ணுறதுக்காக போயிருந்தேன். நேற்று ராத்திரி எல்லாம் சிறப்பாக முடிஞ்சுது என்று சொல்லி முடித்தார். ஆம், அதனால்தான் வைதேகி தப்பிச் சென்ற நேரத்தில் என்ன நடந்தது என்று எதுவும் தெரியாமல் ரேவதி அங்கே நின்று கொண்டு அவளுக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தார். அக்னியும் இதை பற்றி பெரிதாக வெளியில் காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று தன் பாடிகார்ட்ஸிடம் கூறிவிட்டான். ரேவதியிடம் கூறிவிட்டு அறைக்கு சென்ற வைதேகி கதவை சாத்திக்கொள்ள அவளது எண்ணங்களோ எட்டு திக்கிலும் அலைபாய்ந்தன. நேற்று வரை தன்னிடமிருந்து அரை நொடி பிரிவை கூட தாங்கிக் கொள்ள முடியாதவன் காலையிலிருந்து தன் முகத்தை கூட பார்க்காமல் எவ்வாறு பொழுதை கழிக்கிறான்? தன் அருகில் இருந்தாலே ஏதாவது கூறி கட்டளைகளை பிறப்பித்து காதலை வெளிக்காட்டுகிறேன் என்ற பெயரில் ஏதேனும் பைத்தியக்காரத்தனம் செய்பவன் இன்று ஏன் கண்டுகொள்ளாது செல்கிறான் என்பது இன்னும் அவளது எண்ணத்திற்கு எட்டவில்லை. அவளிற்கு அவன் மீது காதலும் இல்லை, அன்பும் இல்லை. ஆனால் தன்னால் எந்த ஒரு ஜீவனும் சிரமப்படக்கூடாது என்று எண்ணும் உயர்ந்த எண்ணம் கொண்டவள் அவள். ஆகவே அவனது இந்த அமைதி அவளுக்கு வித்தியாசமாக தெரிந்தாலும் சரி, தன்னை இனி கட்டாயப்படுத்தி தீண்ட மாட்டான், தன்னை நெருங்க மாட்டான் என்ற ஒரு சிறு நம்பிக்கை பிறக்க இதை வைத்தே சில காலத்தை தள்ளிவிடலாம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் வைதேகி. அவள் அறியாத ஒன்று, இந்த அமைதியும் விலகலும் தான் காதலுக்கு உரமாக அமையப் போகிறதென்று. இங்கே வெளியே சென்ற அக்னி காரை தாறுமாறாக ஓட்டிக்கொண்டு செல்ல ஒரு கட்டத்தில் சாந்தமாக காரை ஒரு ஓரமாக நிறுத்தினான். அவளது நினைவுகள் அவனை சூறையாடுவதை உணர்ந்து கொண்டான். என்னதான் அவளிடம் இனி அத்துமீற வேண்டாம் என்று சபதம் பூண்டாலும் அவளை மிக அருகாமையில் வைத்துக்கொண்டு எதுவும் செய்ய இயலாமல், அவள் முகம் கூட பார்க்க முடியாமல் தான் விலகி வந்ததை எண்ணி அவன் இதயம் சொல்லிலடங்கா வேதனை கொண்டது. ஸ்டேரிங்கில் தலையை வைத்து கண்களை இறுக்கமாக மூடியபடி, உனக்கு காலம் புரிய வைக்குண்டி, இது நான் உனக்கு கொடுக்கிற அவகாசம், எவ்வளவு நாளானாலும் எடுத்துக்கோ, ஆனால் என்னை விட்டு போகணும்னு மட்டும் இனிமே கனவுல கூட நினைக்காத. அப்படி நீ கனவு கண்டா கூட அதுலேயும் வந்து உன்னை எப்படியாவது என்னோடதாக்கிடுவேன். பட் நீ என்னோட காதல், என்னோட எல்லாமே நீ தான், அதனால எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்கோ என்று தன் காதலின் ஆழத்தை மனதார வார்த்தைகளால் அளவெடுத்து கொண்டிருந்தான் அக்னி. இவ்வாறு மூன்று நாட்கள் கழிந்தது. அக்னி வேலை விஷயமாக குருவுடன் வெளியூர் சென்றிருப்பதாக ரேவதி வைதேகியிடம் கூறியிருந்தார். அவளுக்கு தப்பிச் சென்றா சாமி என்பது போல்தான் இருந்தது. அவன் இல்லாத அந்த பொழுதை மிகவும் அமைதியாக கழித்தாள் பெண்ணவள். மகிழ்ச்சியெல்லாம் இல்லை என்றாலும் அந்த வீட்டில் இருப்பதே அவளுக்கு ஓர் மனச்சுமைதான். எனினும் அந்த அரக்கனின் சத்தமின்றி சற்று அமைதியையும் நிம்மதியையும் தத்தெடுத்து கொண்டாள். மூன்று நாட்களுக்கு பிறகு அக்னி வீட்டிற்கு வர முதலில் அவனது கண்கள் தேடியது தன்னவளைத்தான். ரேவதி அக்கா என்று அவன் போட்ட சத்தத்தில் ரேவதி வந்தாரோ இல்லையோ, உள்ளே அமர்ந்து கொண்டு ரேவதி அம்மா கொடுத்த பொன்னியின் செல்வன் கதை புத்தகத்தை படித்து கொண்டிருந்த வைதேகி விரைந்து ஓடி வந்தாள். காதலினால் அல்ல, பயத்தினாலும் போன சனி மீண்டு வந்துவிட்டதே என்ற பதற்றத்தினாலும் தான். இவ என்ன அதுக்குள்ள வந்துட்டா என்பது போல் அவனை மிரண்டபடி பார்த்து கொண்டிருக்க பாதகன் எவ்வாறு கண்டுகொள்வானோ தெரியவில்லை. சட்டென்று அவனது கழுகு பார்வை அவளையே அறியாமல் அவள் மீது சென்று குடியேற அந்த பார்வையின் தேடல் அந்த பார்வையில் தேடல், காதல், ஏக்கம் என்று அனைத்தும் அளவு கடந்து இருந்தது. ஆனால் இவைகளை எல்லாம் தூக்கி விழுங்கும் அளவு ஒரு கோபம் இருந்தது. அதுதான் அவள் தனது காதலை புரிந்து கொள்ளாத கோபம். ஆனால் அவளுக்கு உயிரே உருக்கும் பயம் ஏற்பட சற்றென்று பார்வையை தளர்த்தி கொண்டாள். அப்பொழுது ரேவதி உள்ளே இருந்து வேகமாக ஓடி வந்து, தம்பி எப்பப்பா வந்தீங்க என்று கேட்க, கொஞ்சம் வேலை, சாப்பாடு எடுத்து வைக்கிறீங்களா என்று கேட்டுக்கொண்டே வைதேகியை பார்க்க, தம்பி பாப்பா கொஞ்ச நேரம் முன்னாடி தான் சாப்பிட்டா, நான் தான் சாப்பிட வச்சேன் என்று கூற சரி என்று கூறியவாறு மேஜைக்கு சென்று சாப்பிடத் தொடங்கினான். ஆனால் ஆகாரம் அந்த அளவுக்கு இறங்கவில்லை. சிறிது மட்டும் சாப்பிட்டு விட்டு அறையை நோக்கி நடந்தான். வைதேகி கதவின் சிறு ஓட்டை வழியே அவனை பார்த்து கொண்டேதான் இருந்தாள். என்னதான் செய்ய காத்திருக்கிறான் இவன்? எதற்காக வந்ததும் தன்னை பார்த்து முறைத்தான்? ஆனால் தன்னை ஒருமுறை கூட கூப்பிடவில்லையே என்றுதான் அவளுக்கு குழப்பம். காரணம், அவன் பார்த்த பார்வையில் நிச்சயமாக தன் பெயரை அழைத்து மீண்டும் முன்னர் செய்த அட்டூழியங்களை எல்லாம் செய்ய காத்திருக்கிறான் என்பது போல்தான் மிரண்டு விட்டாள். அந்த பார்வைக்குரிய சத்தமில்லா வார்த்தைகள் அப்படி. எனினும் அவன் இவ்வாறு அமைதியாக தன்னை கடந்து போனது அவளுக்கு மிக பெரும் ஆச்சரியம். யாருக்கு தெரியும் இந்த அமைதிதான் இவளை இனி தூங்க விடாமல் செய்ய போகிறது என்று. சிறிது நேரம் கழிந்திருக்கும். வைதேகி உள்ளே தூங்கிக் கொண்டிருக்க கதவு தட்டும் சத்தம். யாரென்று சென்று திறந்து பார்த்தாள் அக்னி. அவளும் ஒன்றும் பேசாமல் கதவை திறந்து விட்டாள். அவரிடம் இனி ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டாள். காரணம் பயம். அவனும் ஒன்றும் பேசாமல் உள்ளே வந்து அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தான். உட்காரு என்றவாறு மெத்தையை கை காட்ட, இல்லை என்று அவள் இழுக்கவும் உட்காருன்னு சொன்ன என்று சிறிது கண்டிப்பாக கூறினான். ஹான் என்றவாறு அமர்ந்தாள். ஆனால் அவளது கைகளும் கால்களும் உதறிக்கொண்டிருப்பதையும் உதடுகள் தடுமாறுவதையும் கண்டு கொண்டவன், நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, உனக்கு இனிமே தனி ரூம் தான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், இனிமே அங்கே தான் இருக்க போற, கார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அந்த ரூமில் வச்சிருவாங்க, நீ இனிமே அங்கே இருக்கலாம் என்று அவன் கூறினான். ஆனால் இவ்வளவு நேரமும் அவளது முகம் பார்க்காது பேசிக்கொண்டிருப்பதுதான் உலக அதிசயம். இதை கேட்டதும் தான் அவளுக்கு உயிரே வந்தது. காரணம், அவன் தன் அருகாமையில் வந்தாலே தன்னை என்ன செய்ய போகிறான் என்று பயம் இருபத்தி நாலு மணி நேரமும் சூழ்ந்து கொண்டிருக்க, இப்பொழுது கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்பது போல் இத்தனை நாள் ஒரு ஐந்து நிமிடம் தன்னை தனியாக விடமாட்டானா என்ற ஏக்கத்தில் இருந்தவளுக்கு நிரந்தர தனிமையை கொடுக்கப்பட இதைவிட வேறென்ன வேண்டும் அவளுக்கு? ஆனாலும் இன்னும் அந்த அதிர்ச்சி உணர்வு போகாது. என்ன சார் என்று கேட்க, என்ன காது கேட்கலையா? உனக்கு இனிமே தனி ரூம் தான், அங்க போயிடு என்றவனிடம் சரிங்க சார் என்றவாறு மட்டுமே கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியேறினாள். இப்பொழுதெல்லாம் அவள் மாமா என்று கூப்பிடவில்லை என்றாலும் இவன் கட்டாயப்படுத்துவதில்லை. கட்டாயப்படுத்துவது என்ன, இவனே அவளிடம் பேசுவதில்லை. அவன் கூறியது போல் இருபது நிமிடங்களில் குருவும் சில பாடிகார்ட்ஸும் வந்து அவளது பொருட்களை எடுத்துக்கொண்டு அவளது அறையில் நிரப்பினர். அவளும் அறைக்கு சென்றாள். அக்னியின் அறையை விட சற்று சிறிய அறையாகத்தான் இருந்தது. ஆனால் உள்ளே சென்ற பெண்ணவளுக்கு அவனது வீட்டில் இருக்கும் அனைத்து அறைகளும் ஒரு பேய் வீடு போல கருப்பு மற்றும் சாம்பல் நிறமாகத்தான் இருக்கும். ஆனால் அவளுக்கென அவன் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்திருந்த அந்த அறை மட்டும் அழகாக ஊதா மற்றும் வெள்ளை நிற கலரில் வண்ணம் பூசப்பட்டு ஜன்னல் மற்றும் கதவுகளின் ஓரம் அழகான வண்ண மலர் கொடிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு அறை முழுக்க வாசனை திரவியங்கள் நிரப்பப்பட்டிருந்தது. அவள் எவ்வாறெல்லாம் தன் சுற்றுச்சூழல் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அதற்கேற்ப அந்த அறையை வடிவமைத்திருந்தான் அக்னி. இதையெல்லாம் வெறும் மூன்றே நாட்களுக்குள் முடித்திருந்தான். ஆனால் இவளுக்குத்தான் தெரியாது. ஏனென்றால் அவள் இருந்த அறையிலிருந்து வெளியே வரவே மாட்டாள். அப்படி வந்தால் நேரடியாக சாப்பிடும் இடத்திற்கு சென்று ரேவதி கொடுக்கும் சாப்பாட்டை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் அறைக்கு வந்து விடுவாள். ஆகவே அவளின் நினைவிற்கு எட்டாமல் இவ்வளவு ஏற்பாடுகளையும் செய்யப்பட்டிருக்கும். அந்த மெத்தையில் மெதுவாக அமர்ந்தவள், நல்ல வேளை இவா நம்மளை விட்டு நகரவே மாட்டான்னு பயந்துட்டு இருந்தோம், ஆனா இப்போ நமக்குன்னு ஒரு ரூம் கொடுத்துருக்கா. பெருமாளே, நேக்கு உங்ககிட்ட இனிமே என்ன வேண்டுறதுன்னே தெரியல. ஆனா எனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு, அது என்னவா இருக்கணும்னு எப்படி இருக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிருங்கோ என்றவாறு விட்டத்தை நோக்கி ஓரிரு துளிகள் கண்ணீர் விட்டாள் பாவை. இவ்வாறு அவள் பெருமாளிடம் உதவி கேட்டு மன்றாடும் இந்த நேரத்தை சற்று இவனது காதலை புரிந்து கொள்ள ஒதுக்கியிருந்தால் இந்நேரம் இவளுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஆனால் இவளோ அவனை கண்டு நடுங்குவதும் அவன் பெயரை கேட்டாலே கண்ணீர் விடுவதுமாக காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறாள். என்னவென்று சொல்வது இந்த கூத்தை? இவ்வாறு நாட்கள் ஓடின. முற்றிலுமாக அவளிடம் நெருங்குவதையே நிறுத்தி கொண்டான் அக்னி. அவள் அரை பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டான். இவளாக அருகே சென்றாலும், அதாவது சூழ்நிலை காரணமாக அவளை நெருங்கும் நேரம் தேவையிருந்தாலும் முற்றிலுமாக புறக்கணித்தான் அக்னி. இங்கே வைதேகி நிலை மிகவும் குழப்பம் சூழ்ந்ததாக ஆகி போனது. ஆம், அக்னி கொடுத்த முரட்டு வைத்தியத்திற்கு முடியாத இவள் மனம் இந்த திடீர் அமைதியில் சொல்ல முடியா விளக்க முடியா உணர்வுகளில் மூழ்கி போனது. என்னதான் உலகம் தெரியாத பெண்ணாக இருந்தாலும் அவளும் ஒரு பெண்தானே, உணர்வுகளற்ற ஜடம் ஒன்றும் இல்லையே. அவனது இந்த திடீர் விலகல் அவளை ஆரம்பத்தில் ஒன்றும் செய்யாமல் இருந்தாலும் இவ்வாறே ஒரு மாதம் ஓடிவிட அவனது பேச்சு, கண்களில் தெரியும் அந்த ஆசை மற்றும் அவள் கோபம் என்று மட்டும் நினைத்து கொண்டிருக்கும் அவனது காதல் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவள் மனதிற்குள் ஒரு சிறு தாபத்தை உருவாக்க ஆரம்பித்தது. ஆம், பெண்ணவளுக்கு இப்போது அக்னி அருகே இல்லாதது சற்று ஏக்கத்தை கொடுத்தது. அவளுக்கு இதற்கு அர்த்தம் புரியவில்லை. ஏன் தன்னை வலுக்கட்டாயமாக தூக்கி வந்தவனுக்காக தன் மனம் இவ்வாறு தர்க்கம் செய்கிறது என்று. இது எந்த அளவுக்கு என்றால் அவன் தன்னை கடந்து சென்றால் ஒரு வார்த்தை பேசிவிட மாட்டானா என்று அவளை அறியாமல் அவள் மனம் எதிர்பார்க்கும் அளவு. தெளிவாக சொல்லப்போனால் அவனது முகத்தையே இவள் பார்க்கவில்லை இத்தனை நாளாக. அவளை அவன் பார்க்க கூட வரமாட்டான். இந்த போராட்டத்தில் வெல்லவும் முடியாமல் தோற்கவும் முடியாமல் தன்னிலை மறந்து தானாக பேச துவங்கினாள். அடியே வைதேகி, நோக்கு என்ன தாண்டி ஆச்சு? ஒரு மாசமா அவர் உன்கிட்ட வந்து பேசல பார்க்கலன்னு எதுக்கு உருகுற? உறுத்தலா இருக்கிறது. நாழியானா இந்த மாதிரி நேக்கு தோணிட்டே இருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து நீ இதை தன்னடி எதிர்பார்த்துட்டு இருந்த. ஆனா இப்போ ஏன் அவ என்கிட்ட பேசாதது நேக்கு ஒரு குறையா தெரிகிறது? அடு பெருமாளே, என்ன யோசிச்சுட்டு இருக்கேனா? அவ மேல எனக்கு எதுக்கு இப்படி நினப்பு வரும்? அவ ஒரு ராட்சசன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்ப பார்த்தாலும் கத்திண்டே இருக்கிறவா. இப்போ சத்தமே இல்லாம இருக்கிறதுனால ஏதோ ஒரு மாதிரியா வெறுமையா இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை என்று துளிர்விடும் காதலுக்கு அதுதான் காதல் என்று கூட அறியாத முட்டுக்கட்டை போட ஓர் அமுட்டுத்தனமான சாக்கை கூறிக்கொண்டாள் வைதேகி. ஆனால் அவள் அறியாத ஒன்று, இனி என்ன கூறினாலும் தன் மனம் இனி இந்த போராட்டத்தை விடப்போவதில்லை என்று. பின்ன என்ன மக்களே, முற்றிலும் அக்னியின் பிரிவை உணர ஆரம்பித்து விட்டாள். அவன் இல்லாது போனது அவளுக்கு சொல்லாத உணர்வுகளை கற்பிக்கின்றன என்றால் வேறென்ன கூற முடியும்? நம் காதல் மன்னன் தீட்டிய தந்திரம் அதன் மந்திரத்தை அவள் மீது தூவ ஆரம்பித்து விட்டதே.
அவைகளுக்கு விடை தேடும் இந்த பயணத்தில் நிறைய குழப்பங்களை எதிர்கொள்ளப் போகிறாள் இவள். இதற்கு அடுத்த கட்டமாக சில நாட்களாக தூக்கமில்லை வைதேகிக்கு. அவன் தன்னை போட்டு உலுக்கி எடுத்த பொழுதும் கூட ஒரு கட்டத்தில் அவன் மீது படுத்து உறங்கி போனாள். ஆனால் இப்பொழுது உறக்கமில்லை. கண்கள் மூடினால் ஏண்டி பொண்டாட்டி மாமான்னு சொல்லு என்று அவன் அந்த கோபத்தில் காதல் பொங்க கூறிய வார்த்தைகள் நினைவலைகளாக உரசி சென்றது. என்ன தெய்வீக அழகு கொண்ட விந்தை இது! உலகமறியா மங்கை, காதல் என்றால் கெட்ட வார்த்தை என்று இன்றளவிலும் நினைத்து கொண்டிருப்பவள் இப்படியானவளுக்கு திடீரென்று இவ்வாறாக உணர்வுகள் விளையாட்டு காட்ட, அதோடு இவள் போராட, மன்மத அம்பை அவள் மீது எய்ய காத்திருக்க, ஆக மொத்தம் இந்த நிகழ்வின் அழகே தனி. மிகவும் சிரமப்பட்டு உருண்டு பிறண்டு தூக்கத்தை வரவழைக்க போராடி கொண்டிருந்தவளின் காதில் ஏதோ ஒரு சலசலப்பு கேட்டது. எழுந்து வெளியே சென்று பார்த்தால் அவ்வளவுதான், அவள் இதயம் ஓர் நொடி துடிக்க மறந்தது. என்னவென்று பார்த்தால் ஹாலில் அக்னிதான் உள்ளே வந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் அருகே இரண்டு மூன்று பாடிகார்ட்ஸ் அவன் அருகேயும் வந்து கொண்டிருந்தனர். இவனோ பீரிடும் ரத்தம் வழியும் நெஞ்சில் கை வைத்தவாறு வந்து கொண்டிருந்தான். அதை பார்த்த பெண்ணவளுக்கு பதறி போய்விட்டது. எதிரிகளுடன் நடந்த பேச்சுவார்த்தை கைகலப்பில் முடிய அதில்தான் நெஞ்சில் குத்து வாங்கியிருப்பான் போல. ஆனால் நடையில் அந்த கம்பீரம் துளியும் குறையவில்லை. ரத்தம் வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. கருப்பு கோட் உள்ளே அவன் அணிந்திருந்த வெள்ளை நிற டிஷர்ட் அந்த ரத்தத்தை அழகாக காட்டி கொடுத்தது. எதையும் கண்டுகொள்ளாமல் எதை பற்றியும் யோசிக்காமல் வேகமாக அவன் அருகே ஓடியவள் கண்களில் அருவிகோட, சார் நோக்கு என்ன ஆச்சு, என்னாச்சு சார், இப்படி ரத்தம் வழிகிறது, ஐயோ பெருமாளே என்று அழுதவாறே அவனிடம் கேட்டாள். அந்த வார்த்தைகள் காயம் கொண்ட அவனது உடலிற்கு சிறந்த மருந்தாகிவிட்டன. வந்த வழியெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறந்தன. அக்னிக்கு இதெல்லாம் பெரிய வலியே இல்லை. ஆனாலும் தன்னவளின் குரல் சுமார் ஒரு மாதம் கழித்து இவ்வளவு அருகே கேட்கிறோம். அந்த ரணத்திலும் அவளது கண்களை படித்தவாறே இருந்தான் அக்னி. அவற்றில் சிறிதளவும் பொய்யோ நாடகமோ இல்லை. நிச்சயம் பிடித்தோ பிடிக்காமலோ தன் பிரிவை அவள் உணர்ந்திருக்கிறாள் என்பதை அந்த கண்களும் அப்பொழுது அவனுக்கான அவள் சிந்திய கண்ணீரும் பளிச்சென காட்டி கொடுத்தன. அந்த கண்ணீரில் உண்மையான அக்கறை இருந்தது. காதலை இன்னும் அவன் காணவில்லை. ஆனால் அந்த கண்ணீரில் அவன் மீது அவள் கொண்ட அக்கறை அழகாக எட்டி பார்த்தது. எனினும் அவளை கைகளில் கொண்டு விலக்கி விட்டவன், போய் ஓரமா உட்காரு, உன் உதவி ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்றவாறு நெஞ்சை பிடித்து கொண்டு உள்ளே செல்ல அவளுக்கு இப்பொழுது அந்த பயமெல்லாம் இல்லை. மாறாக வழியும் ரத்தம் அவன் நெஞ்சை பிடித்து கொண்டு வழியில் செல்வது இவைதான் பெரிதாக தெரிந்தது. காதல் செய்யும் மாயங்கள் என்றுமே உலகிற்கு அப்பாற்பட்டவை. தன்னை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வந்தவனுக்கு இந்த மங்கை கண்ணீர் சிந்துகிறாள் என்றால் வேறென்ன சொல்ல.
இவள் மீது இவன் கொண்ட காதலின் வீரியம் அப்படி. அந்த காதலின் திருவிளையாடல்தான் தன் அருகாமையில் பெருத்து தன் நிழலை கண்டு அஞ்சியவளை இப்பொழுது அவள் அறியாமலேயே இரத்த வெள்ளத்தில் இருக்கும் தன்னிடம் வரவழைக்கிறது. பின்னே ஓடியவளோ முன்னர் அவனோடு அவனால் சிறை வைக்கப்பட்டிருந்த அந்த அறைக்கே சென்று நிற்க அவளை பார்த்தவன், இப்ப எதுக்கு நீங்க வந்த? உன்னை யார் கூப்பிட்டா? உன் அனுதாபம்லாம் எனக்கு தேவையில்லை, கிளம்பு என்று கூறவும் அப்பொழுது அங்கே அண்ணா என்றபடி குருவர அக்னி பேசியதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் அவளிடம் திரும்பியவன், குரு அண்ணா, தோட்டத்துல துளசி மாடு இருக்கு, அதுல இருந்து கொஞ்சம் துளசி செடியும் அடுக்கரையிலிருந்து ரேவதி அம்மா கிட்ட கொஞ்சம் மஞ்சளும் வாங்கிட்டு வாங்கோ என்றவாறு கண்ணீர் மல்க கூற சரிம்மா என்று வேகமாக வெளியேறினான் குரு. அக்னி, டேய் நில்லுடா என்று கத்த அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாது ஓடிவிட்டான் குரு. அவனது இத்தனை வருட சர்வீஸில் முதன் முறையாக அக்னி பேசியதற்கு செவி கொடுக்காமல் இருப்பது இப்போதுதான். அவன் மைண்ட் வாய்ஸ், அட சும்மா இருங்களேண்ணா, இத்தனை நாளுக்கு அப்புறம் இப்பதான் அண்ணி உங்க பக்கத்துல வராங்க, இவர் பெரிய இவராட்டம் சபதம் எடுத்துட்டு ஓரமா போயிட்டு வாரான், அதுக்கப்புறம் தண்ணியை போட்டுட்டு ஏன் அஞ்சலை மச்சான்னு நம்மகிட்டயே புலம்புவாராம், இப்போ அண்ணிக்கிட்ட வந்து பேசினா தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு வீம்பு பிடிப்பாராம். நல்ல கூத்தா இருக்குப்பா என்று அழகாக சிரித்தான் குரு. காரணம், இத்தனை நாட்களுக்கு பிறகு அண்ணன் தன் காதலியுடன் சிறிது நேரம் செலவழிக்க உள்ளார் என்பதை அறிந்து. அங்கே அறைக்குள் அவளை முறைத்து கொண்டிருந்தவன் முகத்தை கூட பார்க்காது அருகில் இருந்தவள் ரத்தத்தை சற்றும் யோசிக்காமல் தன் தாவணியால் துடைத்து விட்டாள். அவனோ எரிச்சல் பொங்க, ஏய் என்ன பண்ற என்று கூறியதையெல்லாம் அவள் கண்டுகொள்ளவில்லை, துடைத்து கொண்டே இருந்தாள். இது இன்னும் கோபத்தை கூட்ட அவளது அந்த சிறிய பிறைநிலவு போன்ற தாடையை பற்றி தன்னை பார்க்க வைத்தான். எதுக்கு இப்ப இந்த டிராமா? அதான் நான் ஒரு ராட்சசன் அரக்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனவதானே நீ, இப்ப எதுக்கு நடிக்கிற என்று வாய் போன போக்கில் பேச அவளோ அழுது கொண்டே, செத்து வாய மூடுறேலா, நேக்கு உங்களை மாதிரி கல் நெஞ்சு கிடையாது, நீங்க என்னதான் கெட்டவரா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு காயத்துல இருக்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, நேக்கு மனசு இருக்கிறது என்று கூற, அப்போ நான் மனசில்லாதவனா சொல்லு, நான் மனசில்லாதவனா என்றவாறு கத்தவும் மீண்டும் அவளது அந்த குழந்தை பார்வையில் தன்னிலை அடைந்தவன், நீ என்னடா பண்ற என்று அவனை அவனே திட்டிக் கொண்டு அவன் பிடியை தளர்த்தி விட, இதோ பார், சும்மா இந்த நாடகம்லாம் போடாத, புரியுதா? என் கோபத்தை கிளறி விட்டு நின்று வேடிக்கை பார்க்கறது வேலையெல்லாம் வச்சுக்காத என்றவாறு கூச்சல் போட, நீங்க என்ன என்ன வேணா சொல்லிக்கோங்கோ, உங்க காயத்துக்கு மருந்து போடாம நான் அங்கிருந்து போக மாட்டேன் என்றவாறு அவன் அருகே அமர்ந்திருக்க, உள்ள வரலாமா என்று குரு சத்தம் கொடுத்தான். வந்து தொலை என்று அக்னி கத்தவும், தோ அண்ணி நீங்க கேட்டதெல்லாம் இருக்கு என்றவாறு கூறிவிட்டு அங்கே வைத்தவன் அண்ணா ஒரு நிமிஷம், நம்ம பசங்க கிட்ட எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லணும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஓடிவிட அக்னியோ, இவன் என்ன இன்னைக்கு ஒரு மார்க்கமா தெரிகிறான், என்ன கருமமோ என்று மீண்டும் வைதேகியை பார்க்க இவளோ அதற்குள் துளசியை இடுக்கல்லில் வைத்து அரைத்து மஞ்சளோடு குழப்பிக் கொண்டிருந்தாள். அதை கிண்ணத்தில் எடுத்தவள், சார் இதை சட்டையை கழட்டிட்டு உங்க நெஞ்சில பூசிக்கோங்கோ என்று கூறவும், அதான் வேலை முடிஞ்சதுல்ல, அதை அங்கே வச்சுட்டு கிளம்பு, எதுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க என்று உருமவும், சரிங்க சார் என்று அவளும் கிளம்பினாள். அப்பொழுது தன் மேலிருந்த கருப்பு ஓவர் கோட்டை கழட்டினான் அக்னி. தற்செயலாக திரும்பி பார்த்தவளுக்கு இன்னும் அதிர்ச்சி. காரணம், வெட்டு நெஞ்சு பகுதியில் மட்டுமில்லை, முதுகிலும் தான். ஐயோ இங்கேயும் வெட்டுப்பட்டு இருக்கிறது என்று மீண்டும் வேகமாக ஓடி வந்தவள் அங்கிருந்த துண்டை எடுத்து அதையும் துடைத்துவிட அதிர்ந்து போனவன், ஹேய் என்ன பண்ற என்று கேட்க, அமைதியா இருங்கோ சார் என்று சொல்லிவிட்டு அந்த டிஷர்ட் மேலிருந்த ரத்தத்தை துடைத்து விட்டாள். முட்டாள், இப்படி தொடச்சா எப்படி ரத்தம் எல்லாம் போகும் என்றவாறு அக்னி டிஷர்ட்டை கழட்டி கழற்றிவிட அதிர்ந்த வைதேகி இரண்டு அடி தள்ளி செல்லவும், இதோ பாரு, உன்னை நான் ஒண்ணுமே பண்ண சொல்லல, நீயா தான் ஓடி வந்த, இப்ப இங்கிருந்து சீன் காட்டிட்டு நிக்காத, கிளம்பு என்றவாறு எரிச்சலில் திரும்பிக் கொண்டு அந்த மருந்த மருந்து கலவையை எடுத்து ஏதோ பாடி கிரீமை பூசுவது போல் பூச ஆ ஊ என்று அலறினான் எரிச்சலில். இவளோ இவாளுக்கு இது எப்படி போடுறதுன்னு கூட தெரியாதா? இப்படி இதுல போட்டு தேய்ச்சா எரியாம என்ன பண்ணும்? பெருமாளே, ஒரு உசுறு காயத்துல துடிக்கிறப்போ இப்படி உதவி பண்றதுல தப்பில்லையே என்றவாறு மனதில் நினைத்து கொண்டு சட்டென திரும்பி தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு அந்த கரைசலை கையில் எடுத்து லேசாக அவனது நெஞ்சு பகுதியில் பூசிவிட்டாள். இந்த உணர்வை சொல்லவா வேண்டும்? அந்த சுகத்தையும் அந்த நொடி கொடுத்த பேரின்பத்தையும் கண்கள் மூடி ரசித்தான் அக்னி. எடுத்த சபதம் எல்லாம் அவனுக்கு நினைவே இல்லை. காரணம், இவன் ஒன்னும் அவளிடம் அத்துமீறவில்லை. மாறாக அனைத்து தடங்கல்களையும் மனக்குழப்பங்களையும் மீறி இவள்தான் தன்னிடம் நெருங்குகிறாள் என்பதை இவன் அறிந்து கொண்டான். கண்களை மூடிக்கொண்டு அந்த கரைசலை கையில் எடுத்துக்கொண்டு அவன் பின்னே வந்தவள் அங்கேயும் மென்மையாக பூசிவிட்டாள். மயிலிறகை வைத்து பூசினால் கூட இந்த அளவு மென்மை இருக்காது. அவள் மனம் முழுக்க இவன் காயத்திற்கு மருந்திட வேண்டும் என்ற எண்ணம்தான். என்னதான் அரக்கனாக இருந்தாலும் இவனும் மனிதன்தானே, வலிக்கும் தானே என்று ஒரு சிறு குழந்தை நினைப்பது போல் நினைத்து கொண்டு அவன் காயங்களுக்கு மருந்திட்டு கொண்டிருந்தாள் பெண்ணவள். எவ்வாறு நேரம் போனது என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் இவளுக்கு அவள் எடுத்துக்கொண்டது வெறும் மூன்று நிமிடங்களே. ஆனால் இவனோ அந்த சில நிமிட தீண்டல்களிலேயே யுகங்களை கடந்திருப்பான் போல. இதுதானே வேண்டும் ஒரு ஆடவனுக்கு, தன் காதல் கொண்ட மங்கை தன்னை எந்த ஒரு அசௌகரியமும் இன்றி தீண்ட வேண்டும் என்ற அந்த ஆவல். இந்த பரிதாப தீண்டல் கூடிய விரைவில் காதலாக மாறும் என்பது அவனுக்கே தெரியும். காரணம், முன்னர் கூறியது போலவே என்னதான் உலகமறியாத மங்கையாக இருந்தாலும் அவளும் பெண்தான். உணர்வுகளை தூண்டுவது போல் தூண்டிவிட்டால் எப்படிப்பட்ட சிக்கல்களையும் தாண்டி மனம் தன்னை நிச்சயமாக விரும்பும் என்பது அவனுக்கு இப்போது புலப்பட்டது. இதை வைத்துத்தான் இந்த அசுர மன்மதன் காய் நகர்த்தப் போகிறான். அவளோ அவளோ அந்த சேவையை ஆற்றிவிட்ட திருப்தியில் அங்கிருந்து அகன்று செல்ல அவளை ஓர் கர்வம் கலந்த புன்னகையோடு பார்த்த அக்னி, இதுதாண்டி தொடக்கம், இனி நானும் பார்க்கறேன் எவ்வளவு தூரம் நமக்குள்ள இந்த விலகல் தயக்கமெல்லாம் இருக்க போகுதுன்னு. கூடிய சீக்கிரம் உன்னை என்கிட்ட தருவேன், அது வரைக்கும் என் மூச்சு கூட உன்கிட்ட வராது. வைதேகி, இது சவால், ஆனா உனக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாது, தெரியாமலேயே உன்னை இந்த சவால்ல தோக்கடிப்பேன் என்றவாறு இத்தனை நாள் கத்தி துப்பாக்கி ஏந்தி சண்டையிட்ட எதிரிகளை நொடி பொழுதில் வீழ்த்தியவன் இந்த பூ போன்ற பெண்ணவளுக்கு அவள் அறியாமலேயே அவள் தயக்கம் மற்றும் பயத்திற்கு சவால் விட்டான். விந்தையாகத்தான் உள்ளது. பாத்தீங்களா மக்களே, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில இந்த பையன் தன்னுடைய காதலை நிரூபிக்கிறதுக்கு எப்படிப்பட்ட திட்டத்தை கையில் எடுத்திருக்கான்னு. ஆனாலும் நம்ம மாமி இந்த அடிதடிக்கெல்லாம் விழாதவ இந்த அமைதிக்கு விழுந்துருவாளோ? அது எப்படி அவகிட்ட பலவந்தமா நடந்துகிட்டவனுக்கு காயம் ஏற்பட்டுருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அந்த பெண்ணோட மனசு எப்படி குரல் கொடுத்துச்சு? அவனோட காயத்தை பார்த்து அந்த அளவுக்கு உடைஞ்சு போனதுக்கு, அவன் சொல்ல சொல்ல கேட்காம அந்த காயத்துக்கு மருந்து போட்டதுக்கு எல்லாம் காரணம் என்ன? அப்படி அவளை அறியாமலேயே அவன் மனசுக்குள்ள பூக்க போற, இல்லை இல்லை பூத்துக்கிட்டு இருக்க அந்த காதல் அவளை அறியாமலேயே இன்னும் எவ்வளவு நெருங்க வைக்க போகுது? அட என்ன அவசரம், பொறுத்திருந்து தான் பார்ப்போம் அடுத்த அத்தியாயத்துல.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் அரக்கனின் அன்னப்பறவை இவள் வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.